ஸ்ரீயப்பதியான ஸ்ரீமன் நாராயணனுடைய கடாட்சத்தாலையும் ஆச்சாரியனுடைய அனுகிரகத்தாலையும் ஸ்ரீமத் பாகவதத்தை அடியொற்றி எழுதப்பட்ட ஸ்ரீமன் Narayaneeyam அனுபவிச்சுருக்கோம். இது நாற்பத்தி ஏழாவது தசகம், உலூகல பந்தனம், உரலில் கண்ணனை கட்டுதல், அதனால் ஏற்படக்கூடிய விளைவுகள். யாருக்கு? கண்ணனுக்கா, உரலுக்கா, இல்லை இது ரெண்டுமே இல்லாமல் வேற யாருக்காவதா, அல்லது பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனுபவித்து கொண்டிருக்கக்கூடிய யசோதைக்கா, நந்தகோபருக்கா? அதுதான் பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட முன்னூற்றி இருபத்தி அஞ்சு மணி நேரம் இன்னையோட பூர்த்தியாகுது. இது ஒரு பெரிய கண்டினியூஸாக இரண்டு வருடங்கள் முடித்து அடுத்த ஒரு மாதமும் முடிக்க போகிறது, முடி முடிய போகிறது. எல்லாம் உங்களை மாதிரி ஆஸ்திகாளுடைய அனுகிரகத்தால் தான். இந்த தாயார் யசோதை என்ன பண்ணுறா, கண்ணனை கூப்பிடுறா. எப்போ கண்ணன் கூப்பிட்டாலும் கண்ணன் வர்றதில்லை. குழந்தைகளே எப்போ நாம் ஃப்ரீயாக இருக்குமோ அப்போ கூப்பிட்டு பால் கொடுத்துடலாம், அப்போ கூப்பிட்டு தலைவாரி விட்டுடலாம் அப்படின்னா அந்த குழந்தைகள் ஓடி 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 விளையாட்டு காட்டிகிட்டே இருக்கும். அதற்கு எப்போ தேவைப்படுகிறதோ அப்போ ஓடி வந்து நம்ம தொந்தரவு பண்ணும். இது குழந்தைகளுடைய சுபாவம். அதனால தான் அதை குழந்தைன்னு சொல்கிறோம். மற்ற விஷயங்கள் தெரிஞ்சதுன்னா அதை குழந்தைன்னு சொல்ல மாட்டோம். அப்படி சில குழந்தைகளே ரொம்ப யதார்த்தமாக பேசுறதும் அதீதமாக செயல்படுறதும் நம்ம பார்க்குறோம். அப்படிப்பட்ட குழந்தைகளையும் சைல்டு ப்ராடிஜின்னு சொல்லி ஒதுக்கி வச்சிடுறோம். அதனால் சாதாரணமாக குழந்தைகள் குழந்தைகளாக இருக்கணும். அதனால தான் கண்ணனும் நானும் எப்பொழுது எந்த அவதாரம் எடுத்தாலும் எந்த வேஷம் போட்டாலும் அந்த வேஷத்திற்கு உகந்தவனாக அந்த அவதாரத்திற்கு ஏற்றவனாக இருப்பேன் அப்படின்னு உதாரணமாக திகழ்ந்தவன் பகவான். அதை மீறி ஒரு செயல் கூட செஞ்சதில்லை. மாதா கிம் யதுநாத தேஹி ச ஷகம் கிம் தேன பாதும்பயஹ தன்னாஸ் யத்ய கதாஸ்தி வானிசிகி நிசா கா வா அந்தகா ஆரோதயஹ ஆமீல்யாக்ஷியுகம் நிஷாப்யுபகதா தேகிதி தேஹீதி மாதுர்முகஹ வக்ஷோஜாம் சுக கர்ண ஓத்யக தகர கிருஷ்ண சபுஷ்ணாதுனஹ. அதாவது இந்த கிருஷ்ணன் என்ன பண்றானா, அம்மா பால் குடு, யதுநாதா அப்படின்னு அம்மா கூப்பிடுறா. ஒரு நிமிஷம் இரு, இதோ வந்துடுறேன். இல்லைம்மா முடியவே முடியாது, எனக்கு ரொம்ப பசிக்கிறது, சீக்கிரமா பால் கொடு. ஏண்டா இவ்வளோ நாழி உனக்காக வெயிட் பண்ணனேடா, நீ எங்கெங்கேயோ சுற்றி தெரிஞ்சிருந்தியடா. இல்லைம்மா இருட்டாயிடுத்துமா, எனக்கு பசிக்கிறது, சீக்கிரம் பால் கொடு. இருட்டுனா நான் தான் கூடவே இருக்கனேடா, அதனால தான் கேட்குறம்மா, நீ கூடவே இருக்கிறதுனால எனக்கு பாலை கொடு. இப்படியாக அந்த ரெண்டு பேருடைய சம்வாதம் போயின்னு இருக்கு, அம்மாக்கும் பிள்ளைக்கும். உடனே அம்மா சொல்றா, இருட்டில் நீ எங்க இருக்கேன்னே தெரியலையேடா, என்ன பாரு அப்படிங்கிறா. கண்ணன் இப்படி திரும்பி பார்க்கறான், தோ இருக்கேனேம்மா அப்படின்னு. கண்ணனுடைய இரு கண்களும் சந்திரனும் சூரியனுமாக ஒளி மின்றதாம். ஆஹா நீங்க தானடா இருக்க அப்படின்னு அம்மா கிட்டக்க வராளாம். இப்படி கிட்டக்க வந்த உடனே டக்குன்னு அம்மாவனுடைய முந்தானை இழுத்து பாலை குடிக்கிறதுக்கு எத்தனம் பண்றானாம் பகவான். இதைத்தான் கவி கிருஷ்ண கருணாமிரதத்துல அவர் ஸ்லோகமாக பாடியிருக்கார். இதே விஷயத்தை நாராயண பட்டத்திரி சொல்றார். ஏகதா, அதாவது ஒரு நாள் மாலை வேளையில, ஆஹா கண்ணன் எங்கேயோ வெளியில போயிருக்கான், வர்றதுக்கு இன்னும் நேரமாகும், நாம் அதுக்குள்ளேயும் அவன் வர்றதுக்குள்ளேயும் தயிரெல்லாம் கடைஞ்சி முடிச்சுடலாம், வெண்ணெய் எடுத்து தனியாக வச்சுடலாம்னு எண்ணிக்கொண்டிருக்கிற மாதா யசோதை என்ன பண்றா, ஏகதா ததி விமாத காரிணீம் மாதரம் சமுசே சமுசேதிவான் பவான் ஸ்தன்ய லோலு பதயா நிவாரயன் அங்கமேத்ய பபிவான் பயோதரவ். ஏகதா பவான், ஒரு நாள் இப்போ என்ன சொல்றார், இப்போ இந்த நாராயண பட்டத்திலே அவரை பார்த்துட்டு இருக்காரு. இந்த கிருஷ்ணன் ஓடுறான், ஓடி வரான், அம்மா கூப்பிடுறா, அம்மா அங்க தயிர் கடைஞ்சுட்டு இருக்கா, அந்த அம்மா உன்னை கூப்பிடுறா. இவர் பேசாம வர வேண்டியது தானே. அந்த பேசாம வராரா, எப்படி வராருங்கிறத நாராயண பட்டத்திரி சொல்றார். ஒரு நாள் தாங்கள் ஏகதா பவான், பகவான் ஆகிய நீங்கள் என்ன பண்ணேள், கிட்டக்க அம்மா தயிர் கடைஞ்சிருக்குச்சே, அம்மா கிட்ட வந்து மாதரம், அம்மா கிட்ட வந்து இப்பயே எனக்கு பால் குடிக்கணும், தயிர் கடையிறதை நிறுத்து, கடையாது, டேய் கொஞ்ச நாள் இருறா, இவ்வளோ நாள் நீ எங்க இருக்கேன்னே தெரியலடா, மாயமா மறைஞ்சிட்ட, மாயகிருஷ்ணனா இருந்துட்டு இருக்க, மாயமா மறைஞ்சிட்ட, திடீர்னு ஓடி வந்து நீ இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு வருவேன்னு ஓடி வந்தனா அதுக்குள்ளேயும் இந்த தயிரை கடைஞ்சி வெண்ணெய் எடுத்து வச்சிடலான்னு நினச்சா இப்படி வந்து படுத்துறியே அப்படின்னு அம்மா சொல்லிட்டு இருக்கச்சே இவன் கேட்கவே இல்லை. அந்த தயிர் பானையை ஒரு உத விட்டு அம்மா அவனுடைய மடியில ஏறி படுத்துண்டு பால் சாப்பிட்றதுக்கு ஆரம்பிச்சுடுத்தான் இந்த குழந்தை. இதை தான் பாகவதம் சொல்றது. தம் ஸ்தன்யகாம் ஆசாத்தியம் நந்தீம் ஜனனீம் ஹரிஹி கிரகீத்வா ததி மந்தானம் நேஷதத் பிரீத்தம் ஆவகன்னு. அதாவது மது நந்தி, அந்த மத்தால கடைஞ்சுன்னு இருக்காளாம் தாயார் யசோதை. அப்ப என்ன பண்றது, யசோதை கடைஞ்சுன்னு இருக்கிற போது இந்த கிருஷ்ணன் கிரகீத்வா தாதி மந்தானம் ததி மந்தானம், அந்த பானைகள் இருக்கிற இடத்தை எல்லாம் தன்னுடைய காலால உதைச்சுண்டு அம்மாவுடைய மடியில வந்து படுத்துண்டு பாலை சாப்பிட்றதுக்கு ஆரம்பிக்கிறதாம் இந்த குழந்தை. இதை பட்டத்திரி பார்த்துட்டு அப்படியே நம்ம கிட்ட சொல்றார், நீங்கள் ஒரு நாள் தயிர் கடைந்து கொண்டிருந்த போது தாயாரிடம் வந்து தயிர் பானையை உடைத்துவிட்டு அதை அந்த தயிர் கடைவதை நிறுத்திவிட்டு மடியில் ஏறி அமர்ந்து பாலை சாப்பிட ஆரம்பித்தீர்கள் அல்லவா, ஹே ஈசா அப்படின்னு அடுத்த பாசுரத்தை ஆரம்பிக்கிறார். அர்த்தபீத குஜகுட்மலே துவயி ஸ்னிக்தஹாச மதுரானனாம்புஜே துக்த பீஜ துக்த மீஷ தகனே பரிஸ்ருதம் தர்துமாச ஜனனீ ஜகாமதே. ஹே ஈஷா, ஈஷா துவயி, ஹே ஈசா, நீங்கள் என்ன பண்றீள், அந்த பாலை குடிக்கிற போது அழகா இருக்கான். கண்ணனுடைய வதனம் அழகு, அவன் முழிச்சு முழிச்சு பார்க்கிற கண்கள் அழகு, கண்களின் கீழ் இருக்கக்கூடிய கன்னங்கள் அழகு, அவனுடைய நாசி அழகு, உதடு அழகு, கழுத்து அழகு, மார்பு அழகு, இடுப்பழகு, அவனுடைய வதனம் அழகு, சிரிப்பழகு, அதனிடையே இருக்கக்கூடிய பல்லழகு, இப்படி ஒவ்வொரு அழகா ரசிச்சுன்னு இருக்காளா. இப்ப கடையிறத கூட விட்டுட்டா யசோதை. இந்த குழந்தை தான் மடியில படுத்துட்டு பாலை சாப்பிடுச்சே என்னுடைய அழகை ரசிச்சுன்னு இருக்காளாம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஏண்டா என்ன டிஸ்டர்ப் பண்றேன்னு சொன்ன யசோதை இப்ப என்ன பண்ணிட்டா, அந்த குழந்தை தான் மடியில படுத்துன்ற உடனே பால் சாப்பிட்ட உடனே என்னுடைய அழகை ரசிக்க ஆரம்பிச்சுட்டாளாம். மந்தஹாசத்திலே உன்னுடைய அழகான பாதார விந்தத்தையும் அழகான வ இந்த வதனத்தையும் தாய் ரசிச்சுன்னு இருக்காளே கிருஷ்ணா. இப்ப தாய் ரசிக்கிறாளா இல்லைன்னா இந்த நாராயண பட்டத்தை ரசிக்கிறாரான்னு நமக்கு தெரியல. அவ்வளவு அழகா இந்த ஸ்லோகத்தை எழுதியிருக்காரு. அப்படியே நேர தாய் ரசிக்கிறத தானும் சேர்ந்து ரசித்து நம்மளையும் ரசிக்குமா போலே அழகா எழுதியிருக்கார். பாலை எடுத்து வைத்து விரைவாக செல்வதற்காக சென்றாளாம். இங்க தாய் என்ன பண்ணிட்டா, இவனுக்கு பாலை கொடுத்துட்டு இருக்கா.
கொடுத்துட்டு இருக்குச்சு அங்கேருந்து ஒரு வாசனை வருது. என்னாச்சு? அந்த பால் அடுப்பில் வச்சுட்டு வந்திருக்கா. சரி, இந்த தயிரை கடைஞ்சி வெண்ணெயை எடுத்துன்னுட்டு இந்த பாலை இறக்கிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிற தாயானவள் யசோதை இந்த தயிரை கடையச்சவே பாதியில கிருஷ்ணன் வந்துடுறான், பால் சாப்பிட ஆரம்பிச்சிடுறான். இவன் பால் சாப்பிட ஆரம்பிச்ச உடனே யசோதைக்கு எல்லாமே மறந்து போயிடுறது. தான் கடைஞ்ச தயிரும் மறந்து விடுகிறது, அதில் எடுத்த வெண்ணையும் மறைந்து விடுகிறது, எதிரே இருக்கக்கூடிய பானைகளும் மறந்து விடுகிறது, அங்கே எங்கேயோ இருக்கக்கூடிய பாலை அடுப்பிலே வைத்த விதமும் மறந்து மறைந்து இவள் கண்ணை மறைத்து விடுகிறது. அவனுடைய அழகு, பகவானுடைய அழகு, கண்ணனுடைய லீலை, கண்ணனுடைய ஸ்பரிசம். இப்படி யசோதை விட்டவள் என்ன பண்றாளாம், அந்த வாசனை வந்ததுக்கு அப்புறம்தான் இவளுக்கு உணர்வு வருது. ஆஹா, பால் பொங்கி வழிய போறது போல் இருக்கே, டேய் கிருஷ்ணா இருடா அப்படின்னு கிருஷ்ணனை எடுத்து பாலை எடுத்து வைப்பதற்காக இவனை எடுத்துட்டு ஆசு ஜகாம விரைவாக வேக வேகமா போறாளாம் யசோதை. அத பாகவதம் சொல்றது, அதிருப்தம் உத்ஸ்ருஜ்ய ஜனேவ சாயயா உத்சிஷ்யமானே பயசித்வ அதிஸ்ருதே. அந்த இவளுக்கு இந்த குழந்தையை எடுத்து உடைச்சே திருப்தியே இல்லையா. ஏன்னா இவள் மாதா, அந்த குழந்தை பால் வேணும்னு குடிச்சிட்டு இருக்கு, அவனை போய் இழுத்து விட்டு போனோமே அப்படின்னு ஒரு பக்கம் எண்ணமாம். அதனால அவனை கீழே இழுத்து விடுறதுக்கும் மனசில்லாம இழுத்து விட்டாளாம். ஏன்னா இன்னொரு பக்கம் பால் பொங்கி வழிஞ்சுட்டே இருக்கு, எல்லா பாலும் போயிடுமே, அப்புறம் இருக்கிறவாளுக்கெல்லாம் கொடுக்கணுமே, நாளைக்கு கார்த்தால தயிராக்கணுமே, வெண்ணெய் எடுக்கணுமே, இந்த குழந்தைக்கு வெண்ணெய் கொடுக்கணுமே அப்படின்னு இந்த எண்ணங்கள்லாம் படிப்படியா வர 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 இவ விருப்பமே இல்லாமல் இந்த தாயார் அவள் கிருஷ்ணனை தன்னுடைய மடியிலிருந்து இறக்கி விட்டு விட்டு வேகமாக போகிறாள்னு சொல்றது பாகவதம். அடுத்த பாசுரத்தை சொல்றார், தேவனே சாமி பீத ரசபங்க சங்கத குரோதபார பரிபூத சேதசா மண்ட தண்டமுப கிருஹ்ய பாடிதம் ஹந்த தேவ ததி பாஜனம் துவயா. தேவ ஹே ஈஷா, இந்த பாதி குடிச்சிட்டு இருக்கிற பால்ல குழந்தை எடுத்து விட்ட உடனே இந்த குழந்தைக்கு கோபம் வருதான். யாருக்கு? கிருஷ்ணனுக்கு. கிருஷ்ணா, உனக்கு என்ன கோபம் வருது? அம்மா என்ன சொல்றா உங்ககிட்ட? உனக்கு கொடுக்க மாட்டேன்னா சொல்லிட்டு இருக்கா, நீ வே தேவையில்லாத சமயத்தெல்லாம் வந்து என்ன தொந்தரவு பண்றியடா கிருஷ்ணா அப்படின்னு கொடுத்துட்டு அடுப்புல இருக்கிற பாலை பொங்கி வழிகிற பாலை இறக்குவதற்காக போறாளே கிருஷ்ணா, ஆனா உனக்கு என்ன வருது? கோபம் வருதே கிருஷ்ணா. கடும் கோபத்தால் பார பரிபூத சேதசா, அப்படிப்பட்ட கோபத்துல நீயே உன்னுடைய மனசை மறந்து என்ன பண்ணிடுற, அந்த மத்தை எடுத்து தயிர் பாத்திரத்தை உடைக்க பார்க்கறியே கிருஷ்ணா. ஏன்னு இவர் கேட்கிறார். கஷ்டம் கஷ்டம், இவரால தாங்க முடியல நாராயண பட்டத்திரியால. ஐயோ பானை உடையறதே, அது பகவான் தானே உடைக்கிறான், அந்த பகவானே அந்த பானையை செய்து விடுவானே, தயிரையும் அவனே உண்டாக்கி விடுவானே, வெண்ணையை உருவாக்கி விடுவானே என்ற எண்ணம் இவருக்கே இல்லை. ஏ கிருஷ்ணா, கோபத்துல நீயே பானையை உடைக்கிறியே, நீயே பானையை உடைச்சா கிருஷ்ணா யார் அந்த பானையை செய்வா? உனக்கே கோபம் வரலாமா? அதுவும் யார்கிட்ட? தாயாரின் மேல் கோபம் வரலாமா? நீ ஏன் அந்த பானையை உடைக்கிறியே? ததி பாஜனம் பாட்டிதம் ஹந்தஹா, தயிர் பாத்திரம் உடைக்கிறதுக்கு எத்தனை பண்றியே அல்லவா? என்ன கிருஷ்ணா இது கஷ்டம் கஷ்டம் அப்படிங்கிறாராம். லஜ்ஜாத கோபகா ஸ்புரிதார் ஸ்புரிதார் உணாதரம் அப்படிங்கிறது. பித்வா மிருத்வா பித்வா மிருஷா அசூரஹ த்ரஷ் ஆஸ்வனாரகே ஜஹாச ச ஹைங்கயம் அந்தரம் கதா. அதாவது கோவப்பட்ட உடனே என்ன பண்றான்னா, இந்த மத்து இருக்குல்ல, மத்து எடுத்து சின்ன மத்து, அந்த மடத்தை எடுத்து ஒரு கல்லை எறிகிறாப்புல அந்த தகி தயிர் இருக்கக்கூடிய பானையை எடுத்து உடைக்கிறதுக்கு எத்தனம் பண்ற கிருஷ்ணனை பார்த்து பாகவதம் சொல்றது. அதை அதே தான் பட்டத்திரியும் சொன்னார். இப்போ அடுத்த பாசுரம் இப்போ என்ன பண்றா, ஒன்று இங்க அவசரம் அதனால அங்க ஓடுறா, இப்போ அங்க அவசரம் திரும்பி இங்க ஓடி வரா. என்ன, முதல்ல வாசனை வரும் எண்ணத்தை நினைத்து பால் பொங்கறதேன்னு அங்க ஓடினா, இப்ப ஏதோ திரும்பவும் சத்தம் கேட்கறதே இந்த குழந்தை என்ன பண்றது அப்படின்னு திரும்பி இங்க ஓடி வரா. அதைத்தான் பட்டத்திரி சொல்றார். உச்சலன் வனித முச்சைஹி ததா சன்னிசம்சிய ஜனனி சமாதிருதா துவத்யசோ விஷாவத்தர்ஷசா சத்ய ஏவ ததி விஸ்ருதம் க்ஷிதௌ. அப்பொழுது ததா அப்பொழுது ஜனனீசா, அதாவது இந்த குழந்தையை உண்டாக்கின மாதாவாகிய யசோதை என்ன பண்றா, உச்சகைக்கு உச்சலத்து மிக பலமாக உண்டான சத்தமா, டம்முன்னு ஒரு சத்தம். ஏது குழந்தை கையில் இருக்கிற பலத்தை எல்லாம், அதாவது பகவான் ஒரு விஷயத்தை காட்டுறான், புரிஞ்சுக்கணும். நமக்கு சில பேருக்கு என்ன ஆகும்னா உடம்புல தலைவலி வரும். தலைவலி வந்ததுன்னா உடம்புல வேற ஏதோ பாகத்துல வலி உண்டாக போறது, பசி ஏற்பட போறது, காலிலே வலி உண்டாக போறது அப்படிங்கிறதுக்கு உதாரணமாக இந்த தலைவலி வர்றது.
அந்த மாதிரி சில சில சம்சயங்கள்னு சொல்லுவார். நமக்கு பின்னாடி ஏதோ ஒன்று வரப்போறது, அதற்காக முன்னாடியே தெரிவிப்பதற்காக பகவான் சிலதெல்லாம் சின்ன விஷயங்களை இன்ஃபர்மேஷனாக கொடுப்பானோ, அதை கண்டு நாம் புரிஞ்சுக்கணும். ஆனால் நம்மளால் புரிஞ்சிக்க முடியாது. மனித எத்தனத்திற்கு புரிஞ்சிக்கக்கூடியதாக இதெல்லாம் நம்ம உடம்புக்குள்ளேயே நடக்கிற விஷயங்களையே நம்மளால் புரிஞ்சிக்க முடியல. சாப்பிட்றோம், சாப்பிட்டுட்டு ரெண்டு மணி நேரம் ஆனதுக்கப்புறம் ஜெரிச்சு கொடுத்தா இல்லையாங்கிறது நம்மளால் புரிஞ்சிக்க முடியல. விஷயங்கள் கேட்குறோம், மனசுல நிற்கிறதா நின்னுதா இல்லையாங்கிறத நம்மளால புரிஞ்சிக்க முடியல. அடுத்த தடவை ரிகலெக்ட் பண்ணி பார்க்குற போதுதான் ஆகா அன்னைக்கு படிச்சோமே, இது இவ்வளவுதானே ஞாபகம் வருது, இதுக்கப்புறம் ஞாபகம் வரலையே, மறந்துடுத்தேன்னு நினச்சிக்கிறோம். யாரோ சொல்றா நல்ல விஷயங்கள் சத்விஷயங்கள் கேட்கிற போது ஆகா இது கேட்ட மாதிரி இருக்கே, நன்னா இருக்கேன்னு தோன்றது. அடுத்த ரெண்டு நாள் ரெண்டு மாதம் ரெண்டு வருஷத்துல எல்லாம் மறந்து போயிடுறது. அப்பொழுது அது கேட்டதா கேட்கவில்லையானே தோன்றலையே. இப்படியாக முன்னாடி வர பின்னாடி வரக்கூடியதை முன்னமேயே ஒரு இன்ஃபர்மேஷனாக பகவான் எல்லா இடத்திற்கும் சொல்லிக்கொண்டே இருக்கிறான். அதைத்தான் இங்க காட்டுறான். பின்னாடி ஒரு பெரிய விஷயம் உடைபட போகிறது, அதற்காக முன்னமேயே ஒரு சின்ன விஷயத்தை உடைத்து காட்டுகிறான். இது யசோதைக்கு தெரியுமா? தெரியாதே. ஏன் தெரியுமா? ஒன்று, யசோதை சாதாரண தாய். அவன் குழந்தையானவன் வேணா பரமாத்மாவா இருக்கலாம், இவள் பரமாத்மா இல்லை, அதனால் அவளால் உணர முடியாது. ரெண்டாவது, இவள் நந்தகோபனுடைய மனைவி, ஒரு இடத்தை கட்டி காக்கக்கூடியவள், எல்லோரையும் அனுசரித்து செய்ய வேண்டியவள், செல்ல வேண்டியவள், எல்லா விஷயங்களையும் நுணுக்கமாக அறிந்து கொள்ள வேண்டியவள். அதையெல்லாம் செய்து கொண்டிருக்கும் போது பகவானே வந்து ஒரு செயல் செய்யச்சே அதை உணர முடிகிறதா அவளால்? முடியவில்லையே. இது இரண்டாவது. இதற்கெல்லாம் மூன்றாவது, பகவான் என்ன நினைக்கிறானோ அவன் நினைக்கும் போது அது நடந்தால்தான் நடக்கும். நாம் அதை முன்னாடி நடக்கணும்னு நினைச்சாலும் நடக்காது, இல்லை ரொம்ப தள்ளி போடணும் அப்படின்னு நினைச்சாலும் முடியாது. அது அவனுடைய சித்தம். அதை நம்மால் தெரிந்து கொண்டோ அல்லது யசோதையால் புரிந்து கொண்டோ என்ன ஆக போகிறது? அதனால் அவள் என்ன பண்ணா, அந்த மிக பலமான உண்டான சந்தத்தை கேட்டு, துவனிதம், அந்த சந்த அந்த சப்தத்தை கேட்டு ஓடி வரலாம், விரைவாக ஓடி வரலாம். சமாத்ரதா சத்யா, விரைவாக ஓடி வர. இப்போ இவர் என்ன சொல்றார், பட்டத்திலே விரைவா ஓடி வரதை பார்க்கிறார். இந்த பக்கம் யசோதை அந்த பாலில் அடுப்பில் இருக்கிற பாலை இறக்கி வச்சுட்டு அவசர அவசரமா இங்க சத்தம் கேட்கிறதேன்னு ஓடி வரா. அப்படியே அந்த கேமராவை இப்ப கிருஷ்ணன் பக்கம் திருப்புறார். ஏ கிருஷ்ணா, தங்கள் கீர்த்தி இந்த உலகமெல்லாம் ஈரேழு உலகமும் பரவியது போல இந்த நிலத்துல தேவரீர் ஒரு சின்ன கல்லால அந்த மத்தால அடித்தீர்களாவோ அதனால உண்டான தயிர் பூரா பரவி இருக்கு. எப்படி உதாரணம் சொல்றார் பாருங்க. தங்கள் கீர்த்தி இந்த உலகம் பூரா பரவியது போல க்ஷிதௌ விஸ்ருதம், நிலத்துல இந்த நீங்கள் சிந்திய தயிரானது, உடைத்த பானையிலிருந்து பொங்கிய தயிரானது, வெளிவழிந்த தயிரானது அப்படியே ததி ஏவ ததர்ஷ அப்படியே வழிந்திருப்பதை கண்டாளாம். தயிர் மட்டும் வழிஞ்சிருக்கு, ஃபுல்லா தயிராயிடுத்து. ஏன்னா அதை எதற்காக சொல்றார் அவர்? தங்களுடைய கீர்த்தி உலகம் பூரா பரவி இருக்குன்னு. பின்னாடி அந்த உலகத்தில் அந்த உலகத்தையே இவள் காணப்போகிறாள் பகவானுடைய வாயில. அதுக்காக கட்டியம் கூறுறதுக்காக தான் இப்பயே நாராயண பட்டத்திரி நம்ம கிட்ட சொல்றார், தங்களுடைய கீர்த்தி இந்த உலகத்தில் பரவி கொண்டிருப்பது போல தயிர் அங்கே பரவி கொண்டிருக்கிறதே. என்ன கிருஷ்ணா இது, பாவம் அந்த யசோதை இல்லையா தாயானவள், இப்படியா அவளை பாடாய் படுத்துவது அப்படின்னு கேட்கிறார். அடுத்த ஸ்லோகத்தை பார்ப்போம். வேதமார்க்க பரிமார்கிதம் ருஷாத் வாமவீக்ஷ பரிமார்யன்சௌ சந்தச சந்ததர்ஷ சுகிருதின் யுலூகலே தீயமான நவநீதமோதவே. சுகிருத்தியினை, அதாவது சுகிருத்தி அப்படின்னு நாம் சொல்லுவோம். சுகிருத்தின்னா மகா மகா புண்ணியம் இருக்கணும். யாரு? ஆசௌ, அந்த அசௌ, அந்த மகா புண்ணியவதியான பாக்யவதியான யசோதை வேத மார்க்கங்களால் தேடப்பட்ட தங்களை காணாமல் அப்படிங்கிறார். ஒரு இதற்கு முதல்ல சொன்னால் தங்கள் கீர்த்தி பரவியது போல் அங்க தயிர் பரவி இருக்குன்னு. இந்த அந்த இப்ப என்ன கவனம் எங்க போயிருக்கு? ஒண்ணு முதல்ல பால்ல போச்சு அவளுக்கு. வாசனையினால் ஏற்பட்ட விளைவினால் உண்டான பாலில் கவனம் சென்றது. சப்தத்தினால் உண்டாக இந்த தயிர்ல கவனம் சென்றது. இதனால என்ன ஆயிடுச்சு? உடைச்சது யாருன்னு பார்க்கல, உடைந்தது எது என்றுதான் பார்த்தா யசோதை. அந்த தயிரை மட்டும்தான் கண்டாள்னு போன பாசுரத்துல சொன்னவர் இப்ப பார்க்கிறான், தங்களை காணவில்லையே. என்ன கோபம் வருது யசோதைக்கு. இந்த குழந்தை இப்படி போட்டு உடைச்சுடுத்தே, குழந்தைக்கு நான் பால் கொடுத்துட்டே இருக்கேன், குழந்தை வழியறதுறான்னு சொன்னா கேட்க மாட்டேன்னு பாலை சாட்டுன்னு இருக்கு. எடுத்து கீழே விட்டுட்டு அதை இறக்கி வச்சுட்டு வர்றதுக்குள்ளே இந்த பாடு படுத்துட்டு எங்க போயிடுத்து அந்த குழந்தை தங்களை காணாமல் ருஷா கோபத்தினால வெடிக்கிறாளாம். தங்களை தேடி இப்படி அப்படி இப்படி அப்படின்னு ஓடுறாளாம் யசோதை. கிருஷ்ணா பத்தியா, நீ பக்கத்திலே இருக்க, அனைத்து வேலைகளையும் நீ செய்து கொண்டே இருக்க, அப்படியுமே உன்னை காணாமல் யசோதை தேடுகிறாளே. கிருஷ்ணா, உன்னை காணாமல் யசோதை மட்டுமா தேடின்னு இருக்கா கிருஷ்ணா? நாங்கள் எல்லாரும் தானே தேடின்னு இருக்கோம் கிருஷ்ணா. நீ எங்க இருக்கன்னு எங்களுக்கு புரிய வைக்கவே மாட்டேங்கிறியே. எங்கெங்கேயோ இருக்க, ஈரேழு உலகத்திலையும் இருக்க, ஆனால் எங்களுக்குத்தான் புரிய மாட்டேங்கிறது. நீ அருகிலேயே இருக்கியா, வெகு தூரத்தில் இருக்கியா, எங்கள் உள்ளே இருக்கியா, எங்களுடைய வெளியில் இருக்கியா, எங்கள் மனதில் இருக்கியா, எங்கள் பக்கத்தில் இருக்கியா, எதுன்னே எங்களுக்கு புரிய மாட்டேங்கிறதே கிருஷ்ணா.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.